வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை மணி, ரெண்டுலேருந்து மூணுக்குள்ளே ஆகுது. கொடைக்கானல் மழை, ஐஸ் மாரி இருக்குது மழை. கொடைக்கானல் வந்துட்டோம். இப்போ பூம்பாறை முடிச்சுட்டு கொடைக்கானலில் வந்து ரூம் எடுத்துட்டோம் இன்றைக்கி. இன்றைக்கி ஆல்ட்டு வந்து கொடைக்கானல் இன்றைக்கி முடிச்சுட்டு நாளை வந்து ரிட்டன். மழை பெய்யுது. மறக்காமல் எங்கெங்கே மழைன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் வணக்கண்ணா, எல்லாருக்கும் வணக்கம். ஹாய்ண்ணா. ரோஹித் அண்ணா வணக்கம், முத்துவேல் அண்ணா வணக்கம், ஜெயபிரகாஷ் அண்ணா வணக்கம். நன்றிண்ணா. நல்ல மழை பெஞ்சுங்குது மழையில். அண்ணா ஐநூறு வீடியோ எடுத்தாச்சா? தாராளமாக எடுத்துக்கிறேங்க. இருக்கிற வீடியோ போட்டால் போதும். ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா. அண்ணா சபரிவாசன் ட்ராவல்ஸ் பல்லாவரம். ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா பாபாண்ணா? வணக்கம் ப்ரோ. குகானந்தம் சார் வணக்கம் சார். நல்ல மழை பெஞ்சுங்குது கொடைக்கானலில். மிகப்பெரிய விசிறி. நன்றிண்ணா நன்றிண்ணா. இந்த வார்த்தை கேட்கறதே சந்தோஷமாக இருக்குது. ஹாய்ண்ணா. அட்லிண்ணா வணக்கம். எப்படி போகிறதுன்னு தெரியல, ரூம் ஆண்ட போனோம், மழை பெய்யுது. சாப்பாடு வேறு ரெடி ஆகிடுச்சு ரூமில். சும்மா நடந்து வரலான்னு வந்தால் மழையில் மாட்டிக்கணும். Hi bro. Mist பயங்கரமாக இருக்குது இன்றைக்கி கொடைக்கானல் ஃபுல்லாகவே பயங்கர மிஸ்ட்டு.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்மா வணக்கம்மா. கவனிக்கலம்மா. அண்ணா வணக்கண்ணா. வெற்றி விநாயகா ஃபைனான்ஸ் வணக்கண்ணா. அண்ணே வணக்கம் வணக்கம். ஸ்ரீபெரும்புதூர் எல்லாருக்கும் வணக்கண்ணே. டீ சாப்பிடணும், சாப்பாடே ஒன்றும் சாப்பிடலண்ணே. ரூமுக்கு போனோம், மழை பெய்யுறதுனால நிற்கிறேன். இப்போது மழை பெய்யுறதுனால ரூமுக்கு போக முடியாது நிற்கிறேன். ரூம் இன்னும் கொஞ்சம் தொலைவாக போகணும். வணக்கண்ணா. அண்ணா வணக்கம். திருப்பதியிலிருந்து மாறி என்னண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கெங்கே மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். நம்ம மக்களுக்கு ஏதோ ஒரு பயன்பாட்டாக இருக்கும். ப்ரோ எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கண்ணா. பார்க்குறீங்களா? எந்த நேரமாக இருந்தாலும் மகிழ்ச்சி தான். ஓரளவுக்கு பூரா விட்டுடுச்சு, பார்ப்போம். ஓகேண்ணா, நன்றி நன்றிண்ணா. குழு குழுன்னு இருக்கீங்க. எஸ், அதுவே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுண்ணா. குழு குழுன்னு இருக்கிறதே டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்குது. அப்படியே பாருங்கள். அண்ணே கொடைக்கானல் இருக்கிறேண்ணே.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம்.
சங்கரண்ணா.